அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பயோ ஃப்ளாக் முறையில் நிறைய தொட்டி விஷயமா வீடியோங்களை பார்த்துட்டு வரோம். அதில் எந்த மாதிரி விதமான தொட்டிகள் அமைக்கிறோம், யார் மூலிமா தொட்டிகள் அமைக்கிறோம், அவங்க தொட்டிகள் அமைச்சு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிறாங்களா, நம்மளுக்கு சரியான முறையில் வந்து ஒரு கைடன்ஸ் தராங்களா, நம்ம போட்ட முதலீடுக்கு ஏற்ற மாதிரி அவங்க லாபத்தை நம்மளுக்கு ஈட்டி கொடுக்குறாங்களா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அடுத்தபட்சம் பார்த்தீங்கன்னா தொட்டிங்க எந்த முறையில் அவங்க அமைச்சு கொடுக்குறாங்க, சரியான முறையில் ஸ்லோப் வச்சு கொடுக்குறாங்களா, எத்தனை லிட்டரு கொள்ளளவு, என்ன தார்பாலின் போடுறாங்க, இதெல்லாம் பார்த்த பிறகு என்ன மாதிரி சிஸ்டமில் சொல்லி கொடுக்குறாங்க, இதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட மீன் பண்ணவங்க என்ன மாதிரி லாபம் எடுத்துகிட்ருக்காங்க அப்படி எல்லாத்தையும் ஒரு சைடு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். வெறுமனே தொட்டி போட்டோம், வெறுமனே ஏதோ மீனை விட்டோம்னு வளர்க்குறது இல்லாமல் நிறைய மெத்தட் இருக்குது. இப்போ தொட்டி அமைக்க முறையிலே பார்த்தீங்கன்னா நான் நிறைய முறை சொல்லிகிட்டு இருக்கோம், வெறும் தொட்டி மட்டும் அமைக்காதீங்க, அந்த தொட்டிக்கு பக்கத்துலேயே ஒரு பண்ணைக்குட்டை ஒன்று அமைச்சிக்கோங்க. பண்ணைக்குட்டை எதுக்கு அமைக்கிறது பார்த்தீங்கன்னா, மீனுங்களை நீங்கள் வளர்த்து ஒரு சின்ன சைஸ் மீனாக இருக்கும்போது நீங்கள் தொட்டியில் வளர்க்கலாம். அது கொஞ்சம் மீன் வளர்ந்த பிறகு பக்கத்தில் ஒரு பண்ணைக்குட்டை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதில் நீங்கள் விடும்போது மீனோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் நிறைய முறை சொல்லிகிட்டு இருக்கோம், பயோ ஃப்ளாக் தொட்டி போகிறது இல்லாமல் பக்கத்தில் ஒரு பண்ணைக்குட்டை ஒன்று அமைச்சிக்கோங்க. இதனால் நம்மளுக்கு வந்து நிறைய